ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கான ஃபஸ்ட் எய்ட் பற்றி பார்ப்போம். தூசி இல்லை சாப்பாடில் ஃபிஷ் அந்த மாதிரி சாப்பிட்றனால, இல்லை டாய்லெட்டை கழுவுற க்ளீனிங் சொல்யூஷன்னால், இல்லை பொல்யூஷன்னால் மூச்சு திணறல் வர்றது. அது என்ன ஆகும், லங்குள்ளே போன உடனே அவங்களுக்கு அந்த அலர்ஜி ஆகிறனால லங்கில் மூச்சோட கஷ்டப்படும், லங் அப்படியே சுருங்கிரும். அப்போ வந்து மூச்சோட கஷ்டம் இருக்கும், வீசிங் இருக்கும், நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கும், அவங்களால பேசவே முடியாது மூச்சு திணறல்னால. கை மற்றும் வாயெல்லாம் ப்ளூயிஷ் ஆயிரும். இந்த மாதிரி ஆனால் அவங்கள உடனே உட்கார வச்சுட்டு, அவங்க நோன் ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்னா அவங்ககிட்ட வந்து இன்ஹேலர் இருக்கான்னு கேட்டு, யூஸ்வலாக ப்ளூ கலரில் இருக்கும், அதை எடுத்து அவங்க வாயில் வச்சு ஒரு 10 பஃப் அடிக்கிறதுக்கு பார்க்கணும். இதுக்கு இடையில நம்ம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிடணும். 10 பஃப்பில் நல்லா ரிலீவ் ஆகிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ரிலீவ் ஆகலைன்னா திருப்பி ஆம்புலன்ஸ் வந்துருச்சுன்னா ஆம்புலன்ஸில் உடனே ஹாஸ்பிட்டல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஆம்புலன்ஸ் வர லேட் ஆச்சுன்னா திரும்ப ஒரு 10 பஃப் அடிக்கணும். பேஷண்ட் கொலாப்ஸ் ஆகிட்டாங்கன்னா கீழே படுக்க வச்சு CPR பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும்.